ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். நீங்க ரீசெண்டா டிவி நியூஸ்ல உங்களோட சோஷியல் மீடியாஸ்ல பார்த்த ஒண்ணுதான். அது ஏன் இதை பத்தி நான் பேசுறேன்னா, எல்லா சோஷியல் மீடியாஸ்லயும் நியூஸ் சேனல்லையும் இது ஒரு பெரிய விஷயம் நினைச்சுக்கிட்டு இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிளிப்ஸா போட்டு அதை வந்து ஒரு அது என்ன விஷயம்ன்றதை கன்வே பண்ணாம எல்லாத்த பத்தியும் பேசுறாங்க. ஆனா இது நீங்க நினைக்கிறத விட ஒரு சின்ன விஷயம் தான். என்ன அப்படின்னா, Nayanthara வந்து நானும் ரவுடி தான் மூவியில் நடிச்சாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த படத்தினால என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்துடைய டைரக்டர் விக்னேஷ் சிவன், அந்த படத்துடைய ப்ரொடியூசர் தனுஷ். அந்த படத்துல என்னன்னா, அந்த படத்தை டைரக்ட் பண்ண விக்னேஷ் சிவனும் அது நடிச்ச நயன்தாராவும் பேச ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். அதாவது நயன்தாராவும் இந்த பக்கம் விஜய் சேதுபதி ஆக்ட் பண்ண வேண்டிய சீனை இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் இல்லைங்களா? ஸோ அந்த எக்ஸ்பிளைன் பண்ண கிளிப்ஸ் அவங்க கிட்ட இருக்கு. ஒரு 10 செகண்ட்ஸ் இருக்கும். அந்த கிளிப்ஸை Nayanthara விக்னேஷ் சிவனுடைய மேரேஜ், அந்த மேரேஜோடைய வீடியோஸ் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி இன்ட்ரோ ரிலீஸ் பண்ணிருந்தாங்க, அதாவது ட்ரைலர் மாதிரி. இதோட ஃபுல் வீடியோ வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அவங்களோட மேரேஜ் வீடியோல இதை ஆட் பண்ணணும். எப்படின்னா, இது ஒன் ஆஃப் the டே, இது ரியல் டே, அதாவது இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தோம், இப்போ எங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு போடுறதுக்காக அந்த வீடியோ வந்து அவங்க எடுத்து அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தனுஷ் சைட்ல இருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது அந்த மூவியோட ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து, இல்ல இது எங்களுக்கு வந்து கேட்காம இந்த சீனை வச்சுட்டாங்க, ஸோ எங்களுக்கு நஷ்டஈடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் லீகலா ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி கோர்ட்ல கேஸ் போட்டு லீகலா போயிருக்கு, நெட்ஃபிளிக்ஸ்க்கு லெட்டர் கொடுத்துருக்கு. ஸோ இதனாலதான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகல, இந்த ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச Nayanthara என்ன பண்றாங்கன்னா, தனுஷ் மேல ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்றாங்க. ஸோ ஏன் அப்படின்னா, ஒரு தனுஷ் இவங்க தப்பா ப்ரொடக்ட் பண்ணிட்டு இவங்களை இவங்க கொஞ்சம் இவங்களுடைய இம்பாக்டை ஏத்திக்கலாம், இவங்களை வந்து எப்படின்னா தனுஷை வந்து ஒரு தப்பான மோட்டோல காட்டிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்களை பத்தி எல்லாருமே சோசியல் மீடியாஸ்ல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பேசுவாங்கல்ல, ஸோ அதனால எடுத்திருக்காங்க. இப்போ நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, இந்த கல்யாண வீடியோவே நீங்க நெட்ஃபிளிக்ஸ் தான் பண்ண போறீங்க. ஸோ நெட்ஃபிளிக்ஸுக்கு நீங்க இந்த வீடியோ ஃப்ரீயா கொடுப்பீங்களா? உங்களுடைய மேரேஜ் வீடியோவை நெட்ஃபிளிக்ஸ்க்கு நீங்க ஃப்ரீயா கொடுப்பீங்களா? இல்ல இல்ல, நீங்களும் அதை பிசினஸ்க்காக தான் பண்றீங்க. அந்த வீடியோவை ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் வாங்கிட்டு தான் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை பார்க்க வேண்டிய நாங்களும் என்ன பண்ணோம், நெட்ஃபிளிக்ஸ்க்கு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கணும், பே பண்ணி தான் அதை பார்க்கணும். ஸோ நீங்க ஒன்று ஃப்ரீயா கொடுக்க போறது இல்லை, அவர் ப்ரொடக்ஷன் பண்ண மூவில இருந்து அவர் ஒரு சீன் அவரும் ஃப்ரீயா கொடுக்க போறது இல்லை. நீங்க அப்படி ஃப்ரீயா கொடுப்பீங்கன்னா அவரு ஃப்ரீயா கொடுத்துருக்கலாம். ஸோ இதுதாங்க விஷயமே. ஒரு 10 செகண்ட் சீனு இவங்களுக்கு வேணும், அதுக்கு சொந்தமான தனுஷ் அதை கொடுக்க கூடாது, எனக்கு நஷ்டம் வேணும்னு கேட்கிறாரு. இந்த ஒரு பிரச்சனையை இதை ஊதி ஊதி பெருசாக்கி எல்லா சேனல் எல்லா யூடியூப்லையும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு அவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் இஷ்யூ கிடையாது. ஏன்னா நமக்கு நிறைய இஷ்யூ இருக்கு, இதுல இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ மூவ் ஆன் பண்ணி போங்க.